Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டுக்கு வாங்குகிற மளிகை பொருளை எப்படி விலை கம்மியாக வாங்குறது. இவ்வளோ நாள் நம்ம இது தெரியாமல் அதிகமாக காசு கொடுத்து வாங்கிட்டோம். இதுக்கு மேலேயாவது இந்த டிப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அதிக காசு கொடுத்து வாங்காமல் மாதம் மாதம் நமக்கு கொடுக்குற காசுலேயும் ஒரு ஆயிரம் டு ஐநூறு நம்மளாலே சேமிக்க முடியும். அந்த அளவுக்கான ஒரு டிப்ஸை தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு இருபது பயனுள்ள டிப்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கு புரியும். இது வரைக்கும் என்னுடைய வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே மிக்க நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண்கள் மாதாந்திர மளிகை பொருட்களை இப்படி பட்டியலிட்டு வாங்கினால் மாதந்தோறும் கூடுதலாக பணத்தை சேமிக்க முடியும். ஆமாங்க, நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் பொருட்களை வாங்கினீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் நமக்கு மாத பட்ஜெட்டுக்கு நம்ம ஒதுக்குறோன்னா ஒரு ஆயிரம் டு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா நம்மளால் கண்டிப்பாக சேமிக்க முடியும். நம்ம வாங்குகிற பொருளை ஒரு மாதத்துக்கு பயன்படுத்துறதுக்கு பதில் நம்ம ரெண்டு மாதமாகவும் நம்மளால் பயன்படுத்திக்கிறதுக்கு முடியும். அது போன்ற டிப்ஸை தான் உங்க கூட சொல்லி சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடைக்கு செல்லும் முன் அந்த மாதத்திற்கான மளிகை பொருட்களை பட்டியலிட வேண்டும். கண்டிப்பாக நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், நம்ம மாத மாதம் கடைசியில் ஜாமான் வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த மாதத்துக்கான பட்டியலை நம்ம கண்டிப்பாக ரெடி பண்ணிக்கணுங்க. ஒரு பேப்பர் ஷீட் எடுத்துக்கிட்டு ஒரு பேனாவில் நமக்கு என்னென்ன பொருள் வேணும், எந்தெந்த பொருள்லாம் வேண்டாம் அப்படிங்கிறத நம்மளால் எழுதிக்கிட்டால் மட்டும்தான் அந்த கடையில் போய் நம்ம ஜாமானுக்கான பில்லை கொடுத்துட்டா போதும், அவங்க ஜாமானை போட்டுட்டு நம்மக்கிட்ட பணத்தை வாங்கிப்பாங்க. இல்லைன்னா நமக்கு கண்ணுக்கு எட்டின ஜாமான் எல்லாத்தையும் நம்ம வாங்கி வச்சுருவோம். நம்ம ஐயாயிரம் கொண்டு போகிறோன்னா மேற்கொண்டு ஆயிரம் ரூபாய் சேர்த்து கொடுத்து நம்ம பொருட்களை வாங்கிட்டு வருவோம். ஆனால் அந்த பொருட்களை நம்ம பயன்படுத்த மாட்டோம். அது வீணாக தான் அடித்து வெளில தூக்கி போடுவோம். அதுக்காக நம்ம கடைக்கு போகிறதுக்கு முன்னாடியே பட்டியல் ஒன்று ரெடி பண்ணிட்டு போயிட்டோம்னா நம்ம அதிகம் நம்ம தேவைக்கு பொருளை மட்டும் வாங்கிட்டு தேவையில்லாத பொருளை நம்ம வாங்காமல் வந்துடலாம். இது நம்ம மாதாந்திர பட்ஜெட்டில் பணத்தை மிச்சம் பண்ணி கொடுக்கறதுக்கு மி மிகப்பெரிய டிப்ஸாக இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடுக்காலையும் முதல்ல திறந்து பார்த்துக்கணுங்க. நம்ம ஜாமான் வாங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் என்னென்ன பொருள் இருக்குது, என்னென்ன பொருள் இல்லை அப்படிங்கிறத நம்ம திறந்து பார்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து எந்த பொருளை வாங்கணும், இது வேண்டாம் அப்படிங்கிறத நம்மளால் தீர்மானிக்க முடியும். நம்மளால் செலவையும் குறைக்கிறதுக்கு முடியும். இப்போ இந்த மாதம் நம்ம ஒரு கிலோ பாசிப்பருப்பு வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு தடவை தான் சாம்பார் வச்சுருப்போம். அப்போனா பார்த்தா அரை கிலோ பருப்பை ஒட்டி இருக்கும். அடுத்த மாதத்துக்கு அந்த பருப்பு நம்ம வாங்க வேண்டியதில்லை. இல்லை ஒரு சர்க்கரை வாங்குகிறோம், ஏதோ ஒரு பொருள் நம்ம வீட்டில் மீதம் இருக்கும். அந்த மீதத்துக்கு உள்ள ஒரு நூறு கிராம் பொருளும் ஒரு இரநூறு கிராம் பொருளும் நம்ம வீட்டில் இருக்குன்னா அதை குறைச்சிட்டு அதுக்கப்புறம் மீதம் உள்ள பொருள் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் என்ன பொருள் இருக்குது இல்லை அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம ஒரு பேப்பரில் எழுதி எடுத்துக்கிட்டு போகும்போது நம்மளால் செலவையும் குறைக்க முடியும். என்னென்ன பொருள் இருக்குது இல்லை, இது தேவை தேவையில்லைங்க அப்படிங்கிறதையும் நம்மளால் தீர்மானிக்க முடியுங்க. அடுத்தது நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாங்கும் பொருளில் கவனம் தேவை. நம்ம வாங்குகிற பொருளை பின்னாடி பக்கம் திருப்பி பார்த்து ரேட்டை பார்க்கக்கூடாது, நம்ம டேட்டை தாங்க பார்க்கணும். தேதி எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரைக்கும் இதை நம்ம பயன்படுத்தலாம், இது காலாவதி ஆயிடுச்சா ஆகலையா, இன்னும் எவ்வளோ காலத்துக்கு இதை வச்சு நம்ம பயன்படுத்துறதுக்கு முடியும் அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம பொருட்களை வாங்கணும். பொருட்கள் எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு டு மூணு மாதம் அந்த அளவுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள் இருந்தால் வாங்காதீங்க. இந்த மாதத்தில் இப்போ தான் நமக்கு பேக்கேஜ் போட்டு வந்திருக்கு, இன்னும் ஒரு வருஷம் தாங்கும் அந்த மாதிரி பொருள்லாம் இருக்குது பாருங்க, அந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. ஒரு எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அந்த மாதிரி டைம் இருக்க பொருளை நம்ம வாங்காமல் நமக்கு அந்த மாதம் புதுசாக அடிச்சிருக்க பொருளை மட்டும் பார்த்து வாங்கிட்டு வரதில் கவனமாக இருக்கணும். நம்ம எப்பயுமே பேக்கேஜில் இருக்கிற பொருளை வாங்குறதை விட நம்ம வந்து ஹோல்சேல் கடையில் போய் மொத்தமாக நமக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு வந்து நாம்ளே வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. அதுதான் நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வாங்குகிற பொருளை நமக்கு ரொம்ப பயன்படக்கூடியது ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா துணி துவைக்கும் சோப்பு, சர்ப்பு. இதை வந்து நம்ம வந்து கடையில் மொத்தமாக வாங்கிட்டு வருவோம். நம்ம வந்து லிக்யூடு வந்து பாட்டிலில் வாங்குவோம். அந்த மாதிரி பாட்டிலில் வாங்காமல் பத்து ரூபா பேக்கேஜில் வாங்கிட்டு வந்து நம்ம ஒரு பாக்கெட்டில் நம்ம வந்து ஒரு பாட்டிலில் போட்டு ஊற்றி வச்சுக்கிட்டோன்னா நம்ம பாட்டிலில் வாங்குறத விட நம்ம பேக்கேஜில் வாங்கிட்டு வந்து ஊற்றுறது நமக்கு லாபகரமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்ஓ வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த லிக்யூடில் ஒரு லிட்ரு பாட்ட பாட்டிலில் நம்ம வந்து ஒரு லிட்டருக்கு நம்ம சர்ப்பு வாங்கிட்டு வரோன்னா ஒரு லிட்ரு பக்கம் நம்ம தண்ணியை கொதிக்க வச்சு ஒரு பத்து ரூபா சர்ஃபெக்சல் சோப்பு பவுடர் இருக்குது பாருங்க, அதை வந்து சோப்பை நல்லா திருவிட்டு அதையும் நல்லா கொதிக்க வச்சு கரையை விட்டுணுங்க. கரையை வச்ச பிறகு அந்த குடி தண்ணியில் கொ சேர்த்து அந்த லிக்யூடோட நம்ம கலந்து வச்சுட்டோம்னா நம்ம ஒரு மாதத்துக்கு பயன்படுத்துகிற லிக்யூடு நமக்கு ரெண்டு மாதத்துக்கு வருங்க. பத்து ரூபா மேற்கொண்டு செலவு பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஆர்ஓ வாட்டரில் தான் கலந்துக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல நுரையும் வரும், அழுக்கும் போகுங்க. அதே மாதிரி துணி துவைக்கிற சோப்பு வந்து நம்ம பத்து ரூபா சோப்பெல்லாம் வாங்குவோம், அது சீக்கிரம் கரைஞ்சி போயிடும். கொஞ்சம் விலை கூட ஒரு அரை கிலோ கால் கிலோ அந்த மாதிரி கட்டி சோப்பு இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். அந்த சோப்பை வாங்கினீங்கன்னா துணியில் அழுக்கும் நல்லா போகும், நமக்கு சீக்கிரம் கரைஞ்சி போகாது, நீண்ட நாளைக்கு நமக்கு வரும். ஒரு சோப்பு நம்ம எடுத்து ஒரு இருபத்தஞ்சி ரூபா சோப்பு பிரித்தோம்னா நம்ம ஒரு நாலு பேர் இருக்கோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சர்ப்பில் தான் ஊற வைக்கிறோம், அதிகமாக நமக்கு வந்து சோப்பு தய செலவாகாது. அதனால் நம்ம சோப்பை வந்து கொஞ்சமாக பயன்படுத்திக்கலாம். ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு பக்கம் நம்ம செலவு பண்ணாலே போதுமானதாக இருக்குங்க. ஆனால் வந்து சர்ப்பை மட்டும் லிக்விடாக மாற்றும் போது இந்த மாதிரி குடி தண்ணியை வச்சு நம்ம பயன்படுத்தி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஒரு மாதம் பயன்படுத்துகிற பொருள் ரெண்டு மாதமாக பயன்படுத்தலாம். இந்த மாதம் நூறுரூவாய்க்கு நீங்கள் ஒரு பொருள் சர்ப்பு வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா அடுத்த மாதம் அந்த பொருள் நீங்கள் வாங்க வேண்டியதில் நமக்கு நூறுரூவா மிச்சமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுற சோப்பு லிக்யூடு, இது எதாக இருந்தாலும் சரி நம்ம பாத்திரம் கழுவும் போது ஆர்ஓ வாட்டர் இருக்க நல்ல தண்ணியில் நம்ம கழுவுனோம்னா லிக்யூடில் இருந்தாலும் சரி சோப்பில் நுரை நிறையா வரும். கொஞ்சமாக நம்ம வந்து சோப்பு நுரையை வச்சு நிறைய பாத்திரத்தை நம்மளால் கழுவி எடுக்கிறதுக்கு முடியும். நம்ம வந்து சாதாரணமாக பயன்படுத்துகிற வீட்டில் இருக்கிற தண்ணியை நம்ம பயன்படுத்தினோம்னா உப்பு உப்பு கரை இருக்கும், அதனால் சோப்பு வந்து நுரை பொங்கி வராது. நமக்கு வந்து சோப்பு தான் அதிகமாக போகுமே தவிர்த்து அதனால் நமக்கு வந்து சோப்பு கரையுமே தவிர்த்து நமக்கு லாபகரமாக இருக்காது. கொஞ்சம் நல்ல தண்ணி ஊற்றி நம்ம சோப்பில் முறை கட்டி வச்சு நம்ம பாத்திரத்தை கழுவும் போது சோப்பும் நமக்கு மிச்சமாகும், காசு நமக்கு மிச்சமாகுங்க. லிக்யூடும் அப்படிதாங்க. லிக்யூடு வந்து பாட்டிலில் வாங்காமல் நம்ம பேக்கேஜில் வாங்கி வச்சுக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. ஒரு அரை லிட்ரு ஒரு லிட்ரு பாட்டில் வாங்கினோம்னா நூறுரூபா நூற்றி இருபது ரூபா வரும். பதினஞ்சு ரூபா பேக்கேஜ் வாங்கினோம்னா மாதத்துக்கு ரெண்டு பேக்கேஜ் வாங்கினாலே போதும். அந்த பாக்கெட்டில் உள்ளதே நமக்கு போது போதுமானதாக இருக்கும் நம்ம பாத்திரம் விளக்குறதுக்கு. அதையுமே ஆர்ஓ வாட்டர் ஊற்றி நம்ம கலந்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு பாக்கெட்டை நம்ம ஒரு மாதத்துக்கு பயன்படுத்துகிற அளவுக்கு நமக்கு க லாபகரமாக இருக்குங்க. நமக்கு இதால் காசும் மிச்சப்படுத்த முடியும்.
இது வரைக்கும் நீங்கள் பாட்டிலில் வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா இனிமேல் பாட்டில் வாங்காமல் இந்த ஒரு மாதத்துக்கு நீங்கள் பாக்கெட்டில் வாங்கி ஆர்ஓ வாட்டர் தண்ணி கலந்து நீங்கள் பாத்திரம் கழுவி பாருங்கள், உங்களுக்கு காசு நிறையாவே மிச்சப்படுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா குளியல் சோப். நம்ம வந்து பத்து ரூபா இருபது ரூபா காசு கொடுத்து நமக்கு எந்தெந்த பிராண்டில் வேணுமோ அந்த மாதிரி நமக்கு தேவையான இதுக்கு நம்ம வாங்கிடுவோம். அவங்களுக்கு இப்போ பிடித்தமான ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு சோப்பு குளிப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த வாசனைக்கு தகுந்த மாதிரி ஒரு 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 சோப்பை நாங்கள் வா நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வருவோம். அந்த மாதிரி வாங்கும்போது காசு நமக்கு நிறைய விரயமாகுங்க. அந்த மாதிரி வாங்காமல் நம்ம வந்து ஆன்லைன்லேயோ இல்லை லிக்விட் இந்த மாதிரி பொருள்லாம் விற்பாங்க பார்த்தீங்களா, அந்த கடையில் போய் சோப்பை வேறு இருக்குது பாருங்கள், சோப் பீஸ்ன்னு கேட்டாங்கன்னா தருவாங்கங்க. அது வந்து வெள்ளை கலரில் இருக்கும். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதை வந்து தண்ணி கொதிக்க வச்சு டபுள் பாயில்டு மெத்தடில் தாங்க நம்ம அதை செய்யணும். அதை துருவி போட்டு நமக்கு அதில் ஆலோவேராவோ இல்லை வந்து பன்னீர் ரோஸ் இருக்குது பார்த்தீங்களா, பன்னீர் ரோஸை நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு அந்த தண்ணி எடுத்து புழிஞ்சு அந்த மாதிரி நம்ம சோப்பு ரெடி பண்ணிக்கலாம். சோத்துக்கத்தாழை மூலமாக சோப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பச்சை பயிறு சோப்பு, உளுந்து சோப்பு, இந்த மாதிரி பசங்களுக்கு குப்பைமேனி சோப்பு, இந்த மாதிரி வீட்டிலையே நம்ம பசங்களுக்கு சோப்பு ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க. சுத்தமானதாகவும் இருக்கும், பசங்களுக்கு கெமிக்கல் அதிகம் கலக்காத பொருளாகவும் நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இதன் மூலம் நம்மளால் காசும் மிச்சப்படுத்துறதுக்கு முடியும். இந்த சோப்பை ரெடி பண்ணி நம்மளும் அக்கம் பக்கத்துலேயே விற்கிறதுக்கும் நம்மளால் முடியுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பு, சீயக்காய் பொடி, இதெல்லாம் நம்ம கடையில் நிறைய காசு கொடுத்து வாங்குவோம். நம்ம சீயக்காய் பொடி ஒரு முறை வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஆறு மாதத்துக்கு கண்டிப்பாக அது வரும். சீயக்காய் சீயக்காய் பொடி அரைக்கும் போது வெந்தயம், செம்பருத்தி இலை, என்னென்ன மூலிகை பொருள்லாம் நமக்கு தேவையோ அதெல்லாம் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கடையில் போய் சீயக்காய் பொடி கொடுங்க அப்படின்னு கேட்டாலே கொடுப்பாங்க. சீயக்காய் வந்து நீட் நீட்டாக இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து வெயிலில் காய வச்சுக்க வேண்டியதாங்க. நுரை கட்டி வரத்துக்கு பூவந்தி கொட்டை இருக்குது பாருங்க, அதை வாங்கிட்டு வந்து உடச்சிட்டு அது உள்ளே உள்ள விதையை எடுத்துட்டு மேலே உள்ள தோலையும் போட்டு நம்ம காய வச்சு கொண்டு போய் கொடுத்தோம்னா மிஷினில் நல்லா பொடி பண்ணி கொடுத்துருவாங்க. அதை தலையில் தேய்ச்சாலே போதும், எந்த கெமிக்கலும் நமக்கு தலையில் இருக்காது. நமக்கு கெமிக்கலால் எந்த பாதிப்பும் வராது. நல்லா சுத்தமானதாக இயற்கையாக நம்ம பொடியை வந்து தலையில் தேய்ச்சி குளிக்கலாம். முடியும் நல்லா நீண்டு வளருங்க. இதனால் நம்ம காசு மிச்சப்படுத்தலாம். மாதம் மாதம் போய் நம்ம ஷாம்பு வாங்கணும், சீயக்காய் வாங்கணுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. இதெல்லாம் என்னால் ரெடி பண்ண முடியாது, நான் ஷாம்பு தான் வாங்கணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் உள்ளவங்க நம்ம பாட்டிலில் ஷாம்பு வாங்காமல் பாக்கெட்டில் உள்ள ஷாம்பையும் நம்ம வாங்கி பயன்படுத்திக்கலாங்க. பாட்டிலில் வாங்கி பயன்படுத்தும் போது நம்ம குளிக்க போகும்போது கையில் கொட்டினோம்னா கூடுதலாக நம்ம கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம், அதை வீணாக்க முடியாமல் தலையிலே தேய்ச்சி குளிப்போம். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ரூபா ஷாம்பு பாக்கெட்டு வாங்கினோம், ரெண்டு ரூபா ஷாம்பு பாக்கெட்டு வாங்கினோம்னா ஷாம்பு நமக்கு நிறைய விரயம் ஆகாது. அதால் நம்மளால் சேமிக்கிறதுக்கு முடியும், நமக்கு காசு மிச்சமாகுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காப்பித்தூள். காப்பித்தூள் வந்து எப்போயுமே பாட்டிலில் வாங்கிட்டு வருவோம். நம்ம வீட்டில் ஒரு பேர் ரெண்டு பேர் தான் காப்பி குடிப்போம். இல்லை விருந்தாளிங்க யாரும் வந்தால் நம்ம காப்பி போட்டு கொடுப்போம். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம காப்பித்தூளை வந்து பாக்கெட்டில் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. பாட்டிலில் வாங்கி வச்சோம்னா நம்ம திறந்து திறந்து எடுக்க எடுக்க அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா அது கட்டி பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் இருக்க நம்ம வந்து பாக்கெட்டில் உள்ள பொருளை பயன்படுத்தும் போது நம்மளால் வந்து பொருளும் நமக்கு நிறைய சேதமாகாது. அது மாதிரி நமக்கு காசு மிச்சம் பண்ண முடியும்.
சிற்றுண்டி பார்த்திங்கன்னா பசங்களுக்கு எப்படி ஆனாலும் வாரத்தில் ரெண்டு நாள் வெளியில் வா சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவாங்க. நம்ம வெளியில் சாப்பிட்றதுக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு நம்ம முக்கியமாக என்ன ஆசைப்படுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பானிபூரி. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே ரெடி பண்ணி இதை கொடுத்துர்லாங்க. பானிபூரி பாக்கெட்லாம் இப்போ கடையில் லூஸ்லேயே நமக்கு கிடைக்கிது. அதை வாங்கிட்டு வந்து பூரியை மட்டும் வீட்டில் பொரிச்சுக்கிட்டால் போதும். அந்த பானி தண்ணியெல்லாம் நம்ம வீட்டிலேயே வச்சு கொடுத்துட்டோம்னா பசங்க வந்து சூப்பராக சாப்பிட்ருவாங்க. அது மட்டும் இல்லாமல் மட்டும் இல்லாமல் இது கூடவே உருளைக்கிழங்கு, கேரட் இதெல்லாம் வேக வச்சு அந்த பூரியோடு நம்ம ஸ்டஃபிங் வச்சு இந்த பசங்களுக்கு பானியும் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தானதும் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டு தந்துடும். நம்ம வந்து ஜாமான் வாங்க நேராக எங்கே போவோம்? சூப்பர் மார்க்கெட்டுக்கு போவோம். அங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டட் போட்டு பளிச்சுன்னு மேலே இருக்கும் பாருங்கள். அந்த பொருளை நம்ம கையை பார்க்கும், கண்ணும் பார்க்கும், கையும் தேடும். அந்த பொருளை வாங்கி வச்சுட்டு விறுவிறுன்னு நம்ம வந்து பில்லு போடுவோம். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குற பொருள் அந்த இடத்துல என்ன பண்ணோம், ஜிஎஸ்டி நம்ம வந்து நல்லா பா பார்த்து தெரிஞ்சு வாங்கணும் பார்த்தீங்களா, பல பலன்னு இருக்க பொருள் அதுக்கும் சேர்த்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரம் நமக்கு பில்லை போட்டு கையில் கொடுத்துருவோம். நம்மளால் அதில் பேரம் பேசி வாங்க முடியுமா? வாங்க முடியாது. நம்ம என்ன பண்ணுவோம், அதை விறுவிறுன்னு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வர வேண்டியதான். இதனால நமக்கு நட்டந்தாங்க. ஆனால் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கீழே விலை உயர குறைந்த பொருட்கள், தரமான பொருட்கள் கீழடுக்கிலே கண்டிப்பாக அடுக்கி வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம தான் எப்பயுமே கீழே உள்ள பொருளை பார்க்க மாட்டோமே, நமக்கு எப்படி பளிச்சுன்னு இருக்கோ அந்த பொருளை தானே பார்த்து வாங்குவோம். இனிமேல் நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டு போனீங்கன்னா மேலே உள்ள பொருள் பக்கமே போகாதீங்க. கீழே உள்ள பொருளையும் மேலே உள்ள பொருளையுமே நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். விலை எப்படி இருக்குது, இது இதோட விலை எவ்வளவு, இதோட விலை, எல்லா பொருளோ பொருளோட தரமும் ஒன்றா தாங்க இருக்கும். இதில் வந்து என்ன அந்த பிராண்டடுக்கு தகுந்த மாதிரி காசை போட்டு வச்சுருப்பாங்க. இது சும்மா ஒரு பாக்கெட்டில் பிளாஸ்டிக் பே கவரில் பே பேக் பண்ணி கீழே இருக்கும், அதனால விலை கம்மியாக இருக்கும். ஆனால் வந்து தரம் ரெண்டுமே ஒன்றா தாங்க இருக்கும். கீழே உள்ள பொருளை பார்த்துட்டு நம்ம தரமான பொருளாகவும் விலை குறைந்த பொருளாகவும் நம்ம வாங்கிட்டு வர முடியும். நம்மளால் காசையும் மிச்சம் பண்ணுறதுக்கு முடியும். இனிமேல் சூப்பர் மார்க்கெட் போனால் இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டு பக்கம் போகாமல் மொத்த விற்பனை கடையில் போய் நம்ம பொருளை மொத்தமாக வாங்கினோம்னா நமக்கு பத்து டு இருபது சதவீதம் லாபகரமானதாக இருக்குங்க. கடுகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் பேக்கேஜ் பண்ணி நம்ம பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா ஒரு நூறு கிராம் அப்படின்னு வாங்குற பக்கத்தில் நம்ம மொத்த கடையில் வந்து கால் கிலோ அரை கிலோ வாங்கினோம்னா இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். அங்கிருந்து இங்கேயும் ஒரு ஒரு பாக்கெட்டுக்கு நமக்கு ஒரு ரெண்டு டு மூணு ரூபா நமக்கு மிச்சப்படுங்க. இதன் மூலம் நிறைய நம்மளால் காசை லாபகரமாக மிச்சப்படுத்துறதுக்கு முடியும். அடுத்து நம்ம எதில் காசு அதிகமாக மாதாந்திர பட்ஜெட்டில் செலவிடுவோம்னு பார்த்தீங்கன்னா பசங்களுக்காக வெளியில் விற்கிற நூடுல்ஸ், ரைஸ் இந்த மாதிரி பசங்களுக்கு மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம வாங்கி கொடுக்கறதுக்கு நினைப்போங்க. இதை நம்ம கடைக்கு போகும்போதே நம்ம வந்து கடையிலலாம் நூடுல்ஸ் பாக்கெட்டு விற்கிது ஐம்பது ரூபா டு அறுபது ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அதுவும் கோதுமை நூடுல்ஸ்லாம் இப்போ எல்லாம் வந்துருச்சுங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே பசங்க வெஜிடபிளில் கேட்டாலும் சரி, நம்ம சிக்கனில் கேட்டாலும் சரி, நம்ம இஷ்டமாக பொரித்து சுத்தமாக செஞ்சு கொடுக்கறதுக்கு நம்மளால் முடியும். நம்ம அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா பசங்க நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சாப்பிட்றதுனால சுத்தமாகவும் இருக்கும், பசங்களுக்கு சுகாதாரமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்பத்திரிக்கு போகாமல் பணம் வீட்டிலேயும் இருக்குங்க. நம்ம ஏன் நம்ம காசை கொண்டு கடையில் கொடுத்து பொருளை வாங்கிட்டு வந்து பசங்கள்கிட்ட கொடுத்துட்டு வயிறு உப்புசம் ஏற்பட்டு அதனால வந்து பசங்களுக்கு வந்து செரிமானம் ஆகாமல் ஃபுட் பாய்சன் ஆகி ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு இதை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வீட்லேயே கொஞ்சமாக அலுப்பு பார்க்காம இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டோம்னா நமக்கு காசு ரொம்ப மிச்சமாக இருக்கும். ப பணமும் வந்து ஆஸ்பத்திரிக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை, பசங்களுக்கும் ஆரோக்கியமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹேர் ஆயிலுங்க. தலைக்கு தேய்க்கிற எண்ணெயை வந்து நம்ம அதிக காசு கொடுத்து முடி கொட்டுது, பொடுகு இருக்குது அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு நம்ம கடையில் காசு கொடுத்து நிறையா நம்ம வந்து வாங்கி தேய்ப்போம். அது நமக்கு இயற்கையான முறையில் செஞ்சு கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. நம்ம இதெல்லாம் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் அரை லிட்டர் எண்ணெய் வாங்கினாலே போதும். வெந்தயம், கருஞ்சீரகம், வீட்டில் இருக்கிற செம்பருத்தி இலை, சோத்து கத்தாழை இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா காய்ச்சி நம்ம தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தாலே நம்ம தலைமுடி உதிர்றது கொட்டும், கொட்டுறது நிற்கும். அது மட்டும் இல்லாமல் பொடுகு தொல்லை இருக்காது, முடி நீண்டு வளருங்க. எந்த கெமிக்கலும் நம்ம தலைக்கும் போகாது, தலைமுடியும் ஆரோக்கியமாக இருக்குங்க. நம்ம வந்து அதிக காசு கொடுத்து கடையில் வாங்குறதுக்கு பதில் இந்த மாதிரி பொருட்களை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் பார்க்காம வீட்லேயே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதன் மூலமாகவும் நம்மளால் மாதம் மாதம் கொஞ்சமாக நம்மளால் காசு மிச்சம் பண்ணுறதுக்கு முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா மசாலா பொடி வீட்டிலேயே தயாரித்து நம்ம பயன்படுத்திக்கலாங்க. சீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகுத்தூள் இதெல்லாம் நம்ம வந்து பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா அதிகமாக காசு கொடுத்து நம்ம கடையில் வாங்குவோம். அதில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிராம், இருபது கிராம் அந்த லெவலில் தான் இருக்கும். நம்ம மொத்தமாக ஒரு ஐம்பது நூறு நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே லைட்டாக வறுத்துட்டு அதை நம்ம அரைச்சி எடுத்து வச்சுட்டோம்னாக்கா நீண்ட நாளைக்கு வீணாக போகாமல் இருக்கும். அது கூட சேர்த்து அரைச்சி வைக்கும் போது கொஞ்சம் போல் நம்ம வந்து சால்ட் உப்போ கல் உப்போ சேர்த்து நம்ம கொஞ்சமாக போட்டு அரைச்சி வச்சுட்டோம்னா அதில் வண்டு பூச்சி எதுவுமே வராது. ஏன்னா நம்ம ஏற்கனவே வறுத்துட்டு தான் நம்ம அரைச்சி எடுத்து வைக்கிறோம். இந்த மாதிரியான மசாலா பொடியை நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுக்கிறதுனால நம்மளால் காசு மிச்சப்படுத்திக்கிறதுக்கு முடியும். நம்ம ஒரு மாதம் வாங்கி வச்சுக்கிட்டா இந்த பொருளை வந்து நம்ம மறு மாதமும் நம்ம பயன்படுத்திக்கிறதுக்கு முடியும். நம்ம தேவைக்கு தகுந்தாற் போல் நம்ம வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு சுத்தமானதாகவும் இருக்கும், நமக்கு எந்த ஒரு கெடுதலும் நமக்கு ஏற்படுத்தாதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங் நம்ம வேண்டவே வேண்டாங்க. நமக்கு வந்து நம்ம பார்த்த பொருளெல்லாம் ஆசைப்படுவோம், ஆசைப்பட்டுட்டு அந்த பொருளை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஆனால் அதை வாங்கிட்ட பிறகு அதை எப்படி பயன்படுத்தணும், வேணுமா வேண்டாமாங்கிறதே தெரியாமல் அது ஒரு ஓரமாக நம்ம வந்து தூக்கி வச்சுருவோம். இல்லை நம்ம வீட்டில் அதை வைக்கிறதுக்கும் இடம் இருக்காது. நம்ம ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி அந்த பொருளை வந்து ஒரு லைக் போட்டு வச்சுக்கோங்க. ஒன்றுக்கு நூறு தடவை அதை யோசிங்க. அதை அப்படியே விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நாள் கழித்து திரும்பவும் ஆன்லைன் ஷாப்பிங் போய் அந்த பொருள் நமக்கு வேணுமா வேண்டாமான்னு நீங்கள் அப்போவே பார்த்தீங்கன்னா அந்த மனசை விட்டு நம்ம நம்ம மைண்டை விட்டு அந்த பொருள் அப்படியே போயிடும். நம்ம மனசு அதை வேண்டான்னு தாங்க சொல்லும். இந்த மாதிரி நம்ம பொருளை உடனே ஆசைப்பட்ட உடனே வாங்காமல் ஒன்றுக்கு நாலு தடவை யோசித்து பார்த்து வா யோசித்து பார்த்து வாங்கினோம்னா அதிக காசை ஆன்லைன் ஷாப்பிங்கில் கொடுக்காம நம்மளால் காசை மிச்சப்படுத்திக்கிறதுக்கு முடியும். அது மாதிரி மாவு பொருட்களும் சரிங்க. கோதுமையாக இருக்கட்டும், கேழ்வரகு மாவு, கம்பு மாவு இதெல்லாம் நம்ம அரை அரை கிலோ வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே க கழுவி காய வச்சு நம்ம வந்து வறுத்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம்னா ஆறு டு ஏழு மாதம் வரைக்கும் வீணாக போகாமல் அப்படியே வச்சுக்க முடியும். நமக்கு வேணுங்கிறத மட்டும் வெளியில் வச்சு பயன்படுத்திக்கிட்டு நம்ம தேவையில்லாத தூக்கி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா வண்டு பூச்சி எதுவுமே மாவு பொருளில் பிடிக்காது.
அது மாவு பொருள் இட்லி மாவும் சரி தோசை மாவும் சரி நமக்கு தேவையானதை நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்காமல் வீட்லேயே அரைச்சி வச்சுக்கலாங்க. நமக்கு ரேஷன் அரிசி இருக்குது. ஒரு கால் கிலோ உளுந்து வாங்கினா போதுங்க. ரெண்டு படி அரிசி போட்டு அரைச்சி வச்சா நாலு நாளைக்கு கண்டிப்பாக அந்த மாவு நமக்கு வரும். நம்ம ஒரு பாக்கெட்டு மாவுலாம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா டு நாற்பது ரூபா ரேஞ்சுக்கு விற்கிது. ஒரு மா பாக்கெட் மாவு வாங்கினா ஒரு வேளை தான் நம்மளால் சுட்டு சாப்பிட்றதுக்கு முடியும். ஒரு பத்து தோசை தான் அதில் ஊற்றுறதுக்கு முடியுங்க. ஒரு முப்பது ரூபா காசு கொடுத்து நம்ம உளுந்து வாங்கி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்மளால் ஒரு மாதம் முச்சிடும், சாரி ஒரு வாரம் முச்சிடுமே வச்சிரு வச்சிருந்து ஓட்டுறதுக்கு முடியும். அதிலே பாருங்கள், ஒரு நாளைக்கு நாற்பது ரூபானாக்கா ஒரு வாரம் என்னாச்சு, முந்நூற்றி இருபது ரூபா நம்மளால் மிச்சம் பண்ணிக்கிறதுக்கு முடியுங்க. ரேஷன் அரிசி நமக்கு ஃப்ரீயாக தான் கிடைக்கிது. அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி பழம்லாம் வாங்க போவோங்க. காய்கறி பழம்லாம் அந்தந்த சீசனில் உள்ள பொருளை மட்டும் வாங்கினோம்னா நமக்கு வந்து மலிவாக நம்ம பொருள் வீட்டுக்கு வாங்கிட்டு வர முடியும். இல்லை ம மலிவான சீசனில் கிடைக்கிற பொருளை விட்டுட்டு நம்ம ஆப்பிள் திராட்சைலாம் அந்த நேரத்தில் நம்ம வாங்கினோம்னா அது ரேட் அதிகமாக போகும், காசு அதிகமாக கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். சீசன் காய்கறினா இப்போ கொய்யாப்பழம் காய்க்கிற நேரத்தில் கொய்யாப்பழம் வாங்கினோம்னா காசு கம்மியாக இருக்கும், உடலுக்கு நல்லது தாங்க. சீசன் டைமில் என்ன காய் கிடைக்குதோ கனிகள் கிடைக்குதோ அதை வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். உடலுக்கு மட்டும் கிடையாது, சமைக்கிறதுக்கும் இந்த மாதிரி காய்கறிகளை நாட்டு காய்கறிகளை வாங்கி பயன்படுத்துறது ரொம்பவும் நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய்கறிகளை வந்து உள்ளூர் சந்தையில் கூறு கட்டிய பொருட்களை வாங்கும்போது இதன் மூலமாகவும் நம்மளால் வந்து ஐம்பது டு நூறுரூபா நம்மளால் வாரம் மிச்சம் பண்ணுறதுக்கு முடியும். அது மாதிரி பிராண்டு மோகத்தை தவிர்த்தல். நமக்கு வந்து இப்போ கடைக்கு போகிறோம், ஜாமான் வாங்க போகிறோம் அப்படின்னாக்கா நல்லா பளிச்சுன்னு பார்சல் பண்ணியிருக்கிற பொருளை வாங்காமல் நமக்கு தேவையான பொருளை இது வந்து தரமானதா என்னங்கிறத யோசித்து நம்ம வாங்கும்போது நம்மளால் காசு மிச்சம் பண்ணுறதுக்கு முடியும். பிராண்டு மோகத்தில் போய் நம்ம விழுந்துட்டோம்னாக்கா நம்ம ஒரு ஐநூறுரூபா அந்த பொருள் சாதாரணமாக விற்கிது அப்படின்னா நம்ம தரம் இல்லாத பொருள், அதாவது பாக்கெட் இல்லாத சாதாரண பேக்கேஜில் இருக்கிற பொருளை பார்க்கும்போது அதோடு நமக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா கம்மியாக தாங்க இருக்கும். அந்த ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்கிறேன். ஐநூறுரூபான்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது ரூபா பொருளாக இருந்தாலும் சரி, கீழே இருக்கிற பொருள் அடுத்தடுத்த ஸ்டேஜில் உள்ள பொருளை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். தரம் எல்லாமே ஒன்றா தாங்க இருக்கும். எப்பயுமே சரி, ட்ரெஸ் எடுக்க போனாலுமே சரி, பிராண்டு முகத்தில் மட்டும் நம்ம போய் எந்த பொருளுமே வாங்கக்கூடாது. அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து நம்ம ஏமாந்துடக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபரில் பொருள் வாங்குறது நமக்கு லாபங்க. காம்போ ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா சோப்பு, சர்ப்பு, லிக்விட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. அந்த மாதிரி ஒரு நூறுரூவா விற்கிறதுனா ஒரு பாட்டில் நூறுரூவா விற்கிதுன்னா இங்கே ரெண்டு பாட்டில் வந்து நூறுரூவாய்க்கு போட்டிருக்காங்க. அந்த மாதிரி பொருளை நம்ம மாதத்தில் வாங்கினோம்னா ரெண்டு டு மூணு மாதம் நம்ம பயன்படுத்திக்கலாம். இது நமக்கு கொஞ்சம் லாபகரமாக தான் இருக்குங்க. நம்மளால் காசும் மிச்சம் பண்ணுறதுக்கு முடியும். என்ன ஒரு ஒரு பொருளையும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா தானே கிடைக்க போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா எடுத்து சேமித்து வச்சு பாருங்கள். மாதம் கணக்கு இறுதியில் உங்களுக்கு எவ்வளோ லாபகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூபா ரெண்டு ரூபாலாம் சேமித்தா நமக்கு எவ்வளோ லாபம் வரும், ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வரும், அஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோ வருங்கிற வீடியோலாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அடுத்தடுத்த வீடியோவில் போய் செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நான் சொன்ன டிப்ஸ்லாம் ஏதாச்சும் ஒன்றாச்சும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எது போல் வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் வீடியோ போட முயற்சி பண்ணுறேன். இது வரைக்கும் என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. என்னுடைய வீடியோவில் பிழைகள் எதுவும் இருந்தால் என்னை மன்னிக்கவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.